இதே நேரத்தில் ஜனாதிபதியினுடைய கருத்து குறித்த அவதானத்தினை செலுத்தலாம். மக்களின் வரிப்பணத்தை வீணடிக்க ஒருபோதும் இடமளியோம் வரிசக்தி நிகழ்வில் ஜனாதிபதி அனுர உறுதி என்பதாகவே இந்த தகவல் இன்றைய தினம் இவ்வாறு தரப்படுகிறது. மக்களால் அரசாங்கத்துக்கு செலுத்தப்படும் வரிப்பணத்தில் ஒரு ரூபா கூட மோசடி செய்யப்படவோ அல்லது வீணடிக்கப்படவோ மாட்டாது என்பதற்கான உத்தரவாதத்தை நாட்டுக்கு வழங்குவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஏனைய நாளேடுகளிலும் இது தொடர்பான செய்திகள் இவ்வாறு தரப்படுகின்றன. மௌபிம பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி, කළු යාන්ත්‍රණය බිඳින්න බැරි අය කල් එතුව යන්න බදු සතිය අරඹමින් ජනපති නිලධාරීන්ට කියයි என்பதாக இந்த செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. அதே நேரத்தில் அத பத்திரிகையிலும் இந்த செய்தியை அவதானிக்கலாம். ජනතාවගේ බදු මුදල් වංචා හා නාස්ති නොකරන දේශපාලන ආදර්ශයක් අපි ගොඩනගා තිබෙනවා என்பதாகவே இந்த தகவல் தரப்படுகிறது. எனவே எந்த ஒரு அரசியல்வாதியோ அல்லது அரசு அதிகாரியோ இவ்வாறு நிலையில் ஈடுபட்டால் தரம் பாராமல் அதிகபட்ச தண்டனை வழங்க தலையிடுவேன் எனவும் ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். மக்கள் செலுத்தும் வரிகளுக்கு நியாயம் கிடைப்பதை உறுதி செய்வதற்காக அதற்கு எதிராக செயற்படும் கருப்பு பொறிமுறையை முற்றிலுமாக அகற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஜனாதிபதியினால் இவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற வரி இணக்கம் மற்றும் வரி அடிப்படையை மேம்படுத்தும் தேசிய வேலை திட்டமான வரிசக்தி நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். உங்கள் வரிப்பணம் உங்களுக்காக என்ற துணைப்பொருளின் கீழ் வரிசக்தி தேசிய வரிவாரம் ஆரம்பித்தல் இதற்கு இணைந்த வகையில் நடைபெற்றிருக்கிறது. புதிய வரி கலாச்சாரத்தை உருவாக்கும் நோக்கத்தோடு வரிசக்தி தேசிய வரிவாரம் செயற்படுவதுடன் நேற்று முதல் எதிர்வரும் ஏழாம் தேதி வரையான வாரத்தில் வரி செலுத்தல் மற்றும் நாட்டின் அபிவிருத்திக்கு வரிப்பணம் எவ்வாறு பங்களிக்கிறது என்பதோடு மக்களுக்கான நன்மைகள் தொடர்பிலும் விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளன. தற்போதைய அரசாங்கம் ஸ்தம்பிதமடைந்த ஒரு நாட்டை பொறுப்பேற்றிருக்கிறது. நாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப வரி பொறுமையை நெறிப்படுத்த வேண்டும் என்பது ஜனாதிபதி இங்கு வெளிப்படுத்திய முக்கியமான கருத்தாக அமைகிறது. ஒரு நாடாக நாம் தகுதியான காலத்தில் இருக்கிறோம். சர்வதேச நாணய நிதியத்துடனான நீடிக்கப்பட்ட கடன் உடன்படிக்கையை இந்நாட்டில் அவ்வாறான இறுதி வேலை திட்டமாக மாற்றுவதன் மூலம் நமக்கே உரிய பொருளாதாரத்தை கட்டியெழுப்பதற்கு சகல மக்களையும் இணைத்துக் கொள்ள வேண்டும். நமது நாட்டில் வரிகள் தொடர்பான மனப்பாங்கு நல்லதாக இல்லை. வரிகள் வீணடிக்கப்படுகின்றன என்றும் வரி ஏய்ப்பு செய்யப்படுகின்றன என்றும் வரி செலுத்துவதில் குழப்பம் இருப்பதாகவும் கருத்தாடல் உள்ளது. மேலும் வரி ஏய்ப்பு குறித்து ஆலோசனை வழங்க நிறுவனங்களும் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. இவை அனைத்தும் நம் நாட்டில் நிலவும் வரி வசூலிப்பதற்கான நிர்வாக பொறிமுறை மற்றும் வரிகளுக்கு ஏற்பட்ட அழிவு குறித்த சமூக புரிதல் காரணமாக எழுந்துள்ளன. எனவே வரி செலுத்துதல் மற்றும் அதற்கான பொறிமுறை மற்றும் அது குறித்த பொதுமக்களின் மனப்பான்மை குறித்து விரிவான கலந்துரையாடல் நடத்தப்பட வேண்டியுள்ளது. எங்களிடம் உள்ள சில தரவுகளை பார்க்கும்போது அது ஒரு சிறந்த நிலை அல்ல. பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்களில் நாற்பத்தி மூன்று சதவீதம் மாத்திரமே அறிக்கைகளை வழங்கியிருக்கின்றன.
ලබා
அதேபோன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டுகளில் தனிநபர் வருமான வரிகளில் இருபத்தி மூன்று சதவீதம் மாத்திரமே அறிக்கைகளை வழங்கியிருக்கிறார்கள்.
දේශපාලන අධිකාරීන් වංචාකාරීන් නාස්ති කරන්නේ කියලා ජනාධිපතිතුමා. මේ කළු යාන්ත්‍රණේ ජාවාරම් ව්‍යාපාර මේ කළු යාන්ත්‍රණේ දේශපාලන අධිකාරීන්, මේ කළු යාන්ත්‍රණේ රාජ්‍ය නිලධාරීන්, මේ කළු යාන්ත්‍රණේ නීති විරෝධී අන්තර්ජාතික මේ කළු යාන්ත්‍රණේ මාධ්‍ය සුදර්ශන නිසා අප ඉදිරිපිට තිබෙන.
கூட்டு வர்த்தக அறிக்கையினை நாற்பத்தி ஆறு சதவீதம் பேர் வழங்கியிருக்கிறார்கள். அதே போன்று பேஇ டெக்ஸ் செலுத்துபவர்களில் பதினெட்டு சதவீத அறிக்கைகள் பதினெட்டு சதவீதம் பேர் அறிக்கைகளை வழங்கியிருக்கிறார்கள். இந்த தரவுகள் எதுவும் ஐம்பது சதவீதத்தை தாண்டவில்லை. இது வரி செலுத்துவதில் தயக்கத்தையும் வரிகளை தவிர்க்கும் முயற்சியையும் எடுத்து காட்டுகிறது.
இதற்கு காரணம் கடந்த காலத்தில் ஆட்சியாளர்களால் நமது நாட்டின் வரிப்பணத்தை பயன்படுத்திய விதம் குறித்து வரி செலுத்துவோர் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் எழுந்துள்ள விமர்சனமேயாகும்.
ඉතාම සංවිධානාත්මක කළු යාන්ත්‍රණය මම ඔබට පැහැදිලි කරනවා. මේ කළු යාන්ත්‍රණය හැම කෙනාටම නීතියට යට වෙන පරිසරයක් නිර්මාණය කරනවා.
எனவே முதலில் செய்ய வேண்டியது பொதுமக்களின் வரிப்பணம் அத்தியாவசிய தேவைகளுக்கு முறையாக செலவிடப்படும் என்பதற்கான உத்தரவாதத்தை வழங்குவதாகும்.
කළු ධනය කොච්චර එක්රැස් කරගත්තත් වැඩක් තියෙනවද?
இது என்னிடமும் நமது அரசியல் அதிகாரத்திடமும் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
අවුරුදු හැට එකේදී අවුරුදු විස්සක් හිරේට යන්න පුළුවන්.
நீங்கள் செலுத்தும் எந்த ஒரு வரிப்பணத்திலும் ஒரு ரூபாவை கூட ஆட்சியாளர்கள் மோசடி செய்யவோ அல்லது வீணாக்கவோ மாட்டார்கள் என்று நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன்.
මොකද පළවෙනි. ඔබ නිදහස් උදව් උදව් විශ්වාස. මොකද පළවෙනි. කිසිදු රාජ්‍ය නිලධාරියෙකුට වැඩක් තියෙනවා.
பொதுமக்களின் ஒவ்வொரு ரூபாவும் பாதுகாக்கப்படுவதை உறுதி செய்வதற்காக ஜனாதிபதி நிதி ஒதுக்கீட்டை முடிந்தவரை நான் குறைத்திருக்கிறேன்.
තමන් මහජනගේ බදු මුදල් වලින් ඉගෙනගෙන මහජනයාගෙන් වැඩ කරලා මහජනයාගෙන් වැටුප් ලබා ගනිමින් තමන්ගේ දරුවන්ට ආහාර අධ්‍යාපනය විවාහ ගොඩනැගීම සඳහා බදු මුදල් වැය කරලා මිනිස්සුන්ගේ සල්ලි වලට මොකද පළවෙනි අපිට දේශීය ආදායම් ව්‍යාපාරයෙන් චෝදනා කරන්න පුළුවන්, රේගු දෙපාර්තමේන්තුව චෝදනා කරන්න පුළුවන්, මේ සුරාපේ කරපු වළක්වන්න.
எமது அமைச்சரவையும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் அவ்வாறுதான். அதனால் தான் நாங்கள் உறுதியுடன் செயற்படுகிறோம். முதல் முன்மாதிரி அங்கிருந்து வழங்குகிறோம். கருப்பு பொறிமுறையில் அரசு அதிகாரிகள், சட்டவிரோதமாக ஆயுதங்கள் வைத்துள்ளவர்களும் மற்றும் ஊடகங்களும் அடங்கும். எனவே எமக்கு முன்னால் மிகவும் ஒழுங்கமைக்கப்பட்ட கருப்பு பொறிமுறை ஒன்று உள்ளது. இந்த கருப்பு பொறிமுறை இல்லாதொழிக்கப்படும் என்று இந்த நாட்டு மக்களுக்கு நான் உறுதியளிக்கிறேன்.
මේක එකට ගොඩ ගැහුණු එකිනෙකට අන්තර් සබඳතා තිබෙන ජාලයක්.
வர்த்தகர்கள் நியாயமாக வியாபாரம் செய்தே அரசாங்கத்துக்கு நியாயமான அளவு வரி செலுத்துகிறார்கள்.
ජාලය තියෙනවා. ඒ සෑම කෙනාටම. ඒ නිසා බදු මුදල් පිළිබඳ ප්‍රශ්නය ඒක බදු සමගිවීම සහ බදු ලබා ගැනීම පිළිබඳ ප්‍රශ්නයක් නෙවෙයි.
அதை பாதுகாப்பது அரச பொறிமுறையின் பொறுப்பு. மேலும் கடினத்துடன் உழைத்து சம்பாதித்த செல்வத்தை அரசுக்கு செலுத்துவது போல் அதை பாதுகாப்பதும் நமது பொறுப்பு.
එතනින් එහාට ගියොත් ජාතික රට කොහොමද ඒ සෑම කෙනාටම අද රාජ්‍ය යාන්ත්‍රණය මේකට සූදානම් වෙන්න ඕන.
எனவே வரி செலுத்தும் அனைவரையும் வரி செலுத்துமாறு அழைக்கிறேன். ஒவ்வொரு ரூபாவையும் பாதுகாப்பாக நாங்கள் உறுதியாக வைத்திருப்போம்.
මේකට සූදානම් වෙන්නේ නැත්නම් මේක යන්නේ.
ஒரு ரூபா கூட மோசடி செய்யப்பட்டால் அதற்கு எதிராக சட்டத்தை அமுல்படுத்த எங்களால் முடிந்த அனைத்தையும் செய்வோம்.
මොකද මේ යාන්ත්‍රණය අපේ පිහිටි නැත්නම් මේ රට මෙතනින් කිසිම එක අඟලක්වත්
அதன்போது அதிகாரமோ அல்லது சமூக பின்னணியோ எந்த வகையிலும் கருத்தில் கொள்ளப்பட மாட்டாது.
තවත් අපිට බදු ආදායම් තවත් අර්බුදයේ ගැඹුරටම අපිට බදු මුදල්.
முழுமையாக அந்த கருப்பு பொறிமுறையையும் தூய்மைப்படுத்துவதன் மூலம் மாத்திரமே நாம் விரும்பும் வரி இலக்குகளை அடைய முடியும்.
නිසා අපේ අපේක්ෂාවක් තිබෙනවා මේ කළු යාන්ත්‍රණය. මම හිතන්නේ ඒක තමයි අපේ රටේ තියෙන කාර්යභාරය.
எனவே இது குறித்த செய்தியை சமூகத்துக்கு வழங்க வேண்டும் என்பதே வரிப்பணத்தில் எங்களது எதிர்பார்ப்பு.
අන්නේ සමස්ත සමාජ කළු සමාජ දේහය සුද්ධ කිරීමෙන් තමයි අපි අපේක්ෂා කරන බදු ආදායම් සහ ඉලක්ක වලට මේ සියල්ල ඇතුලේ මම හිතනවා අපි ඉතාමත් හොඳ ප්‍රගතියක් අත්පත් කරගෙන දේශීය ආදායම් දෙපාර්තමේන්තුව මේ මුල් මාස පහට අපේක්ෂා කරන ආදායම මාස සියයට එකසිය එකක ආදායම අපේක්ෂා අපේ රේගු දෙපාර්තමේන්තුව මේ මුල් මාස පහේ දක්ෂ ආදායම සියයට එකසිය අසූ එකක් විශාල ප්‍රමාණයක්.
அதற்காக ஒரு பரந்த சமூக கருத்தாடல் உருவாக்கப்பட வேண்டும். சாதாரண மக்களின் வாழ்க்கையை பார்த்தால் அவர்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு பொருளாதாரத்தை உருவாக்க நாம் தவறிவிட்டோம். பல தொழிலதிபர்கள் மற்றும் வர்த்தகர்கள் எழுப்பும் முதல் பிரச்சினை வரிகள் பற்றிய பிரச்சினை. அதனால் தான் வரிகள் எப்போதும் பொருளாதாரத்தின் இயக்கத்துக்கு ஒரு தடையாகவே விவாதிக்கப்படுகின்றன. வரிகள் பொருளாதார இயக்கத்துக்கு ஒரு தடையல்ல. அனைத்து கைத்தொழிலாளர்கள் மற்றும் தொழிலதிபர்களுக்கு நான் கூறிக்கொள்ள விரும்புவது என்னவென்றால், உங்கள் தொழிலுக்கு மின்சாரம் இல்லை என்றால் எம்மிடம் கூறுங்கள், நாங்கள் மின்சாரம் பெற்றுத் தருவோம், சகல வசதிகளையும் வழங்குவோம்.
ඒ නිසා අපේ පළමු කොටස ඉල්ලන්නේ මෙන්න මේ දේශපාලන අධිකාරිය මේ රටේ බදු ගෙවන්නන් විසින් එක් රැස් කරගත් බදු මුදල් නිසි පරිදි අත්‍යවශ්‍ය සේවය සඳහා කොරෝනා එක අපි බදු ගෙවන්න පුළුවන්.
செயல்திறன் போதுமானதாக இல்லாவிட்டால் அதையும் சரி செய்து தருவோம். ஆனால் நீங்கள் நியாயமான வரி செலுத்த வேண்டும். வெளிநாட்டு முதலீடுகள் மூலமே ஸ்தம்பித்து நிற்கும் திட்டங்களை மீண்டும் ஆரம்பிக்க முயற்சிக்கிறோம்.
බදු ගෙවන කිසිදු වර්ගයකට රුපියලක්වත් දේශපාලන අධිකාරිය වංචා කරන්නේ, නාස්ති කරන්නේ මේ කළු යාන්ත්‍රණය ජාවාරම්කාරී ව්‍යාපාර කරන්නේ.
இந்த இரண்டு அல்லது மூன்று மாதங்களுக்குள் கைவிடப்பட்டுள்ள பல திட்டங்களை மீண்டும் ஆரம்பிக்க முடியும் என்று நாங்கள் நினைக்கிறோம். அண்மையில் மோசடி மற்றும் ஊழலில் ஈடுபட்டவர்களுக்கு தண்டனையை விதிக்கும் போது அந்த நீதிபதிகள் இந்த வீழ்ச்சிக்கான காரணங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள்.
මේ කළු යාන්ත්‍රණය දේශපාලන අධිකාරිය මේ කළු යාන්ත්‍රණය රාජ්‍ය නිලධාරීන්, මේ කළු යාන්ත්‍රණය නීති විරෝධී අන්‍යාදායම් වැඩ, මේ කළු යාන්ත්‍රණය මාධ්‍ය
எனவே சரிவுக்கான காரணங்களை மிக நன்றாக கண்டறிந்து அவை மீண்டும் நிகழாமல் தடுப்பதே எங்களுக்கான பணியாகும். நமது வரி சீர்திருத்தங்களை முறையாக செயற்படுத்தவும் நியாயமான அளவு வரியை வசூலிக்கவும் நாம் தவறியுள்ளதுதான் வீழ்ச்சிக்கான முக்கிய காரணம்.
නිසා අපි ඉදිරියට සිටිනවා ඉතාමත් සංවිධානාත්මක කළු යාන්ත්‍රණය මම ඔබට පැහැදිලි කරනවා.
இது நாமே உருவாக்கிய நெருக்கடி. எனக்கு நினைவின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டில் திரைசேரி வர வருமானத்தில் தேசிய உற்பத்தியில் இருபத்தி மூன்று சதவீதம் பெற்றது.
මේ කළු යාන්ත්‍රණය හැම තැනටම නීතියට යට වෙන පරිසරයක් නිර්මාණය කරන්නේ.
அது ஏழு தசம் மூன்று சதவீதமாக குறைந்தது.
ධනය කොච්චර එක් රැස් කරගත්තත් වැඩක් තියෙනවද?
பாரிய பொருளாதார நெருக்கடிக்கான காரணங்களில் இதுவும் ஒன்றாக அமைகிறது.
අවුරුදු හැට එකේදී අවුරුදු විස්සක් හිරේට යන්න පුළුවන්.
எனவே வரிகளை முறையாக வசூலிப்பது அவசியம்.
මොකද පළවෙනි.
இது நாமே உருவாக்கிய நெருக்கடி.
ඔබ නිදහස් උදව් උදව් විශ්වාස.
அதாவது வரிகளை முறையாக வசூலிக்க தவறியதால் எழுந்த நெருக்கடி.
මොකද පළවෙනි. කිසිදු රාජ්‍ය නිලධාරියෙකුට වැඩක් තියෙනවද?
வெவ்வேறு காலங்களில் வெவ்வேறு அரசியல் நலன்களுக்காக வரி சீர்திருத்தங்களை மேற்கொள்ளல் பொருளாதார கோட்பாடு அல்ல.
තමන් මහජනයාගේ බදු මුදල් වලින් ඉගෙන මහජනයාගෙන් වැඩ කරලා මහජනයාගෙන් වැටුප් ලබා ගන්න තමන්ගේ දරුවන්ට ආහාර අධ්‍යාපනය
அரசியல் கொள்கைகளுக்காக மாத்திரம் வரி சீர்திருத்தங்களை மேற்கொண்டதால் எழுந்த நெருக்கடியாகவே இது காணப்படுகிறது.
இந்த நெருக்கடியிலிருந்து நாம் மீள முடியாததால் வெளிப்புற தரப்பினருக்கு கீழ்ப்பட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம்.
නිවාස ගොඩනැගිලි සඳහා බදු මුදල් වැය කරමින් මිනිස්සුන්ගේ සල්ලි හොරකම් කරන පුළුවන්. මොකද අපි කළේ?
மேலிருந்து நாம் செயற்படுத்தப்படுகிறோம்.
අපිට දේශීය ආදායම පහළොව දශම කරන්න පුළුවන්, ව්‍යය රේඛය පහළොව දශම කරන්න පුළුවන්, පුරාවෘත්ති පහළොව දශම පනහ.
நாம் பெற்ற அதே வருமான இலக்குகள் எமக்கு இன்று இலக்குகளாக வழங்கப்பட்டுள்ளன. இந்த ஆண்டு தேசிய உற்பத்தி வருமானத்தை பதினைந்து தசம் ஒரு சதவீதமாக அதிகரிக்க வேண்டும்.
මේක එකට ගොඩ ගැහුවොත්, එකිනෙකට අන්තර් සබඳතාවයන් තිබෙන ජාලයක් යම් සෑම කෙනාටම මම මේ සඳහා ඔබම ආයතන සහතිකයක් ඔබ දැනුවත් ලබා දෙනවා.
அதில் இரண்டு தசம் மூன்று முதன்மை கணக்கில் மேலதிகமாக பேணப்பட வேண்டும். செலவு எல்லைகள் மற்றும் வருமான இலக்குகள் தொடர்பான வெளிப்புற தரப்பினரின் இணக்கப்பாடுகளின்படி நாம் பொருளாதாரத்தை நிர்வகிக்க வேண்டும்.
ඔබ ගෙවන කිසිදු බදු මුදලක රුපියලක්වත් දේශපාලන අධිකාරිය වංචා කරන්නේ නැහැ, නාස්ති කරන්නේ නැහැ කියන සහතිකය.
நாம் நமக்கே உரிய அளவுகோல்களையும் இலக்குகளையும் நிர்ணயிக்க வேண்டிய ஒரு பொருளாதார பயணத்தை தொடங்க வேண்டும். எனவே சர்வதேச நாணய நிதியத்தின் நீடிக்கப்பட்ட கடன் திட்டத்தில் நுழைந்த கடைசி வாய்ப்பாக இதனை மாற்ற நாங்கள் உறுதியாக இருக்கிறோம்.
කළු යාන ක්‍රමයේ ජාවාරම්කාර ව්‍යාපාරික මතකයක්. මේ කළු යාන ක්‍රමයේ දේශපාලන අධිකාරිය තිබුණා. මේ කළු යාන ක්‍රමයේ රාජ්‍ය නිලධාරීන් ඉන්නවා.
அந்த இலக்கை அடைய நாம் நமது அரச வருமானத்தை அதிகரிக்க வேண்டும்.
මේ කළු යාන ක්‍රමයේ නීති විරෝධී සන්නද්ධ අධිකාරි ඉන්නවා.
அந்த அரச வருமானத்தில் பெரும்பகுதி வரிகளிலிருந்து கிடைக்கிறது. வரி செலுத்துவோர், வரி வசூல் பொறுமுறை மற்றும் அந்த வரிப்பணத்தை நிர்வகிப்பவர்கள் என இந்த செயற்பாட்டை வெற்றி பெறச் செய்ய நாம் ஒன்றிணைந்து செயற்படுவோம்.
මේ කළු යාන ක්‍රමයේ මාධ්‍ය ඉන්නවා. නිසා අපි ඉදිරිපිට තිබෙනවා ඉතාමත් සංවිධානාත්මක කළු යාන ක්‍රමයක්.
சோதனைக்குட்பட்ட பொருளாதாரத்தை நமக்கே உரிய இறையாண்மை கொண்ட பொருளாதாரமாக மாற்ற பாடுபடுவோம் என்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க.
මම ඔබට සහතික දෙන්නම්. මේ කළු යාන ක්‍රමය පිළිගන්නවා.